இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ cinema நியூஸில் சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். So yes, obviously Bigg Boss பற்றின நியூஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு நிமிஷம் எல்லாருமே ஒரு பயங்கரமான வந்து என்ன சொல்றது கண் கலந்த மூமெண்ட் ஆயிடுச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எவிக்ஷன் கார்டு உள்ளே வச்சுட்டு அது சாண்டியை படிக்க சொல்லிட்டு அது யார் எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோகன் வைத்தியா எவிக்டட் அப்படின்னு சொல்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டு டக்குன்னு வந்துட்டு சேவ்டு அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த ஒரு செகண்ட் வந்துட்டு எங்களுக்கெல்லாம் பகீர் இருந்தது, என்னது vanitha எலிமினேட் ஆகலையா அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இருந்தாலும் அவங்க சேவ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு சில பேர் நிஜமாவே வருத்தப்பட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா சாண்டி வந்து கார் எடுக்க போகும்போதே வந்துட்டு என்னப்பா அவுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா நைன் அவுட்டா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் போனான். ஸோ அவங்க வாய் திறந்தோடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்குள்ள கண்டிப்பாக வந்து சேவ் ஆயிட்டாரு. ஸோ சேவ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் எவிக்ஷன். ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும், மிச்சம் மூணு பேர் கண்டிப்பாக சேவ் பண்ணப்படுவாங்க அண்ட் vanitha தான் வந்துட்டு எலிமினேட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற வட்டாரத்தில் என்ன பேச்சுவார்த்தைகள் அடிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சீசனில் சுஜா வருணி, செகண்ட் சீசனில் வைஷ்ணவி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணாங்கன்னா எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீக்ரெட் ரூம்ல வச்சிருந்தாங்க. சீக்ரெட் ரூம்ல வச்சு இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத லைவா வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி vanithaக்கு பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனா எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் படி அந்த மாதிரிலாம் இல்லை, இது வெறும் ரூமர் தான். vanitha ஷோர் ஃபார் ஷோரா எலிமினேட் ஆகுறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமே. ஆனா vanitha வீட்ல இருந்து போயிட்டாங்கன்னா யாருப்பா சண்டை போடுவான்னு வச்சா இருக்காங்க, ஷெரின் இருக்காங்க, சாக்ஷி இருக்காங்க, மீரா இருக்காங்க. இப்போ புதுசா மீரா வந்து லவ் பிரச்சனை வேற கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ அதான் நம்ம செகண்ட் நியூஸ். இந்த லவ் பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிடுறேன். மீரா வந்து வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து பெரிய அளவுல யாருமே மீரா கூட மிங்கிள் ஆகல. ஆனா மீரா மட்டும் வந்துட்டு முகினும் தர்ஷன் அப்பப்போ கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேர்த்தோட பாண்ட், நம்ம ரிலேஷன்ஷிப், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அந்த வகையில அவங்க இமேஜினேஷன்ல கொஞ்சம் இப்படி மேலே போயிட்டு தர்ஷன் வந்து எங்களை காதலிக்கிறதா இவங்களே நினைச்சிட்டாங்க போல. என்ன ஆங்கிள் அந்த பையன் எப்படி பேசினா எனக்கே தெரியல. அவர் இப்போ வரையும் கல்விகளை தான் உங்களை ஊத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ரீசெண்டாக என்ன இருக்குன்னா, மீரா போயிட்டு தர்ஷன் சொல்லியிருப்பாங்க போல, we like each other, why don't you talk to my mom அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு தர்ஷன் மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி I have a crush outside, girl friend out சைடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மீரா வந்து சாக்ஷி ஷெரின்ட்ட எப்படி போர்ட்ரே பண்ணாங்க அப்படிங்கிறது காமிக்கல. ஆனா வந்து எல்லாம் என்ன கிளப்பிட்டாங்கன்னா, இவர் தான் வந்து மீராவை அப்ரோச் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கிளப்பி அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிட்டு அப்புறம் மீராவே சொன்னாங்க, இல்லை நான் தான் தப்பா நினச்சிக்கிட்டேன், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கொஞ்ச நாள் முன்னாடி ரீவைண்ட் பண்ணி பார்த்தா மீராவோட அந்த மிஸ் சவுத் இந்தியா அப்படின்ற பட்டத்தை அப்படியே அலேக்கா வாங்கி தான் நம்ம சனம் ஷெட்டிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து நம்ம தர்ஷன் சனம் ஷெட்டி கூட கமெண்ட் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும் போது ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறத கேள்விக்குறி. ஸோ தெரிஞ்சும் இப்படி பண்றாங்களா அப்படிங்கிறது இன்னொரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து கன்ஃபார்ம். ஆக்சுவலி வந்து மீரா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது குறும்படமா வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா சனம் ஷெட்டி வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு I love you Darshan அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பூசி மூடி இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆங்கர் வந்து ஓகே நீங்க இப்படி சொல்றீங்க, நான் வேற மாதிரி கேட்கிறேன், தர்ஷன் உங்களை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அதே நீங்க தர்ஷன் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களோட இன்டர்வியூஸ்லேயே தெரியுது இவங்களுக்கு அந்த second half of the Bigg பாஸ்ல உள்ளே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பட் எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான bigg boss அப்டேட். நிறைய பேர் சனம் ஷெட்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ வந்துட்டு தர்ஷன் அவர் பாட்டிக்கு தனியாக இருக்கத்தான் பெஸ்ட்டு, ஷெரினும் வேணாம் சனமும் வேணாம் தான் எனக்கு தோணுது. ஆனால் நான் முகின் ஃபேன். ஓகே, ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. bigg boss அப்டேட்ஸ்க்காக இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை டாங் தட்டிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பை, டிக்கெட்ஸ் சுவாதி கிருஷ்ணன்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அதில் குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரமும் நாங்களும் வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னா நவீன்குமார் ஃப்ரம் சென்னை. ஸோ இவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா பேஜ் எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். நான் கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.